வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரும் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கான பாஜக வேட்பாளருமான அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு அவருடைய வேட்பு மனுவை தாக்கல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. காலையிலேயே கோயம்புத்தூர் கோணியம்மன் ஆலயம் இருக்குது பார்த்தீங்களா, கோவிலுக்கு போய் சுவாமி வழிபாடு நடத்தி முடித்த பிறகு அவர் அவருடைய வேட்பு மனுவை நாமினேஷனை வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு. அவர் நாமினேஷன் ஃபைல் பண்ணும்போது கோவை தெற்குடைய சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களும் உடன் இருந்தார் அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ண முடியுது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் அறிவிச்சதே எப்போ அப்படின்னா 33 நாட்கள் கேப்பில் தான் தேர்தல் அறிவிப்பு அப்படிங்கிறத வெளியானுச்சு. ஏப்ரல் 19ஆம் தேதி எலெக்ஷன் முதல் ஃபேஸே தமிழ்நாட்டில் தான் நடக்குது. அப்போ ஷார்ட்டஸ்ட் பீரியட் அப்படிங்கிறதுனால எப்படி டக்குன்னு வந்து பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்றது, ஒவ்வொரு கட்சிகளுக்கும் அந்த சவால் இருக்கும். எப்படி கேம்பெயின் வந்து பண்ணுறது, எப்படி இப்போ ஒரு அறிமுக கட்சியாக இருக்காங்க அப்படின்னா சின்னத்தை எப்படி கொண்டு போய் பொதுமக்கள்கிட்ட வந்து சேர்க்கறது, இது மாதிரி பல கேள்விகள் மத்தியில் தான் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் ப்ரிப்பேர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஹியூஜான ஒரு தொகுதி. அங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்கள் பார்த்தீங்கன்னா 21,04,577 வாக்காளர்கள் கோயம்புத்தூரில் இருக்காங்க. 21 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு பாராளுமன்ற தொகுதி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கிறதுனால ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்த 30 நாட்களும் 20 நாட்களும் கோயம்புத்தூரில் மட்டும் தங்கி அவர் பிரச்சாரம் வந்து பண்ண முடியாது. அவர் மாநில தலைவராக இருக்கிறதுனால பாஜக வேட்பாளர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர்கள் எங்கெல்லாம் போட்டியிடுறாங்களோ அவங்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய வேண்டியது அவருடைய கடமை. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவருக்கு இருக்கு. அதனால அவர் 29ஆம் தேதியிலிருந்து கேம்பெயின் வந்து போறாரு. 2 நாட்கள் வெளியூரில் இருக்காரு, மற்ற பகுதிகளில் போய் கேம்பெயின் பண்ணுறாரு அப்படின்னா மூணாவது நாள் அவருடைய தொகுதியான கோயம்புத்தூருக்கு ரிட்டர்ன் ஆகிறாரு. 2 நாட்கள் கோயம்புத்தூரில் இருக்காரு. பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு தொகுதியில் பாஜக வேட்பாளரை ஆதரித்து கேம்பெயின் பண்ணுறாரு. இது மாதிரி பிளான் பண்ணி அவருடைய ஷெட்யூலை வந்து அமைச்சிருக்காங்க. பாஜகவுடைய அண்ணாமலை அவர்களுடைய இந்த கேம்பெயின் பொறுப்பாளராக யார் நியமிக்கப்பட்டிருக்கிறதுனா அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காரு. என்மண் என் மக்கள் பாத யாத்திரையுடைய பொறுப்பாளர் அவர் தான். அதை ஃபென்டாஸ்டிக்காக நடத்தி முடிச்சாரு. அதனால அண்ணாமலையுடைய இந்த கேம்பெயின் சுற்றுப்பயணமும் அந்த பொறுப்பும் அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு. நிறைய பேர் என்கிட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னா, கோயம்புத்தூர்ல யார் ஜெயிக்கணும், உங்களுக்கு வந்து யார் ஜெயிக்கணும் நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர்ல அண்ணாமலை ஜெயிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் பாஜகவை சேர்ந்தவர் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி 2024 மக்களவை தேர்தலில் கண்ணை மூடிட்டு ஒரு சின்ன குழந்தை கூட தெரியும் யாருடைய ஆட்சி மறுபடியும் வரப்போகுதுன்னா பாஜகவுடைய ஆட்சி தான் வரப்போகுது, modi தான் மறுபடியும் பிரதமர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்ப modi யை டைரக்டா அவருடைய சுய விருப்பத்தின் பேரில் அண்ணாமலையை கோயம்புத்தூருடைய கேண்டிடேட்டா நிப்பாட்டியிருக்காரு. அப்ப அண்ணாமலை ஜெயிச்சாரு அப்படின்னா கோயம்புத்தூர்ல modi ஜெயிச்ச மாதிரி. அப்ப கோயம்புத்தூருக்கு என்னெல்லாம் டெவலப்மெண்ட்ஸ் வரணுமோ அதை modi மூலமாக அண்ணாமலை நிகழ்த்தி காட்டுவார். ஏன்னா அண்ணாமலைக்கு modi க்கும் டைரக்ட் கான்டாக்ட் இருக்கு அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும். அதனால அண்ணாமலை செலக்ட் ஆனால் மட்டும்தான் கோயம்புத்தூர் ரீஜியன் பாராளுமன்ற தொகுதியுடைய அந்த வளர்ச்சியை நம்ம டெஃபினட்டாக வந்து நம்ப முடியும். இதை நீங்கள் திமுக வேட்பாளர் ஜெயிக்கிறாரு அப்படின்னா திமுக இந்தி கூட்டணியில் இருக்காங்க.
இண்டி கூட்டணி 2024 ஜெயிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நீங்கள் 2019 பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் ஒரு சில தொகுதிகள் ஒரு டிஃபரன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கூட இந்த முறை வரலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். ஆனால் 2019 பாஜக 303 தொகுதிகளை ஜெயிக்கிறாங்க. காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தெரியுமா? வெறும் 52 தொகுதிகளை தான் ஜெயிக்கிறாங்க. 52லேருந்து 273க்கெல்லாம் இந்த வாட்டி காங்கிரஸ்னாலெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய ஜம்பெல்லாம் வந்து தாண்ட முடியாது. அப்படி ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கணும் அப்படின்னா பாஜகவுக்கு எதிரான அலை நாடு முழுவதும் வீசணும். அப்படி எந்த ஒரு அலையும் நம்ம வந்து பார்க்க முடியலை. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா 2019 விட 2024 பாஜகவுக்கு ஆதரவான அலை கூடுதல் தான் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். பத்தாவதுக்கு அயோத்தியில் ராமர் கோவிலை வந்து திறந்துட்டாங்களா, அதனால நார்த் பெல்ட் ஃபுல்லாக பாஜகவுடைய ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஃபோட்டோ வந்து மாறிடுச்சு. சவுத் ரீஜியன்லேயே பாஜக மிகப்பெரிய ஒரு குரோத்தை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ நார்த்தில் சொல்லவா வேணும்? அதனால இண்டி கூட்டணி ஜெயிக்க முடியாது, வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு சீமான் சொல்லுவார்ல, அதுதான். அப்போ கண்டிப்பாக மத்தியில் ஆட்சி பிடிக்க முடியாத ஒரு இண்டி கூட்டணிக்கு இண்டி கூட்டணியுடைய வேட்பாளர் கோயம்புத்தூர்ல எம்பி ஆகிறாரு அப்படின்னா அதனால ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. எம்பி ஆனாலும் அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் அதிமுகவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் அதிமுகவும் அப்படிதான். இண்டி கூட்டணிக்காவது நாங்கள் வந்து தேர்தலுக்கு பிறகு பிரதமர் வேட்பாளரை நாங்கள் முடிவு எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்றது கூட ஒரு சான்ஸ் இருக்கு. ஆனால் இவங்களுக்கெல்லாம் யார் பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிறதே அவங்களால வந்து சொல்ல முடியாது. அப்போ அதிமுகவுடைய எம்பி வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அதுவும் வேஸ்ட்டு தான். அப்போ இருக்கக்கூடிய ஒரே ஸ்கோப்பு வந்து அண்ணாமலை தான். அண்ணாமலை ஜெயிச்சாருன்னா மத்தியில் பாஜக ஆட்சி டெஃபினட்டாக பல திட்டங்களை வந்து நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும். அதனாலவே அண்ணாமலை ஜெயிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணாமலையை வந்து ஒரு காமன் பீப்புள் மாதிரி, ஸோ நம்ம கூட இருக்கிறவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கனெக்டிவிட்டியை வந்து அண்ணாமலை கிட்ட வந்து பார்க்க முடியுது. அண்ணாமலை ஜெயிச்சாருன்னா நம்ம ஜெயிக்கிற மாதிரி அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து பாஜக தொண்டர்கள்ட்ட அதிகமாக இருக்கு. ஸோ என்ன மாதிரியான நபர்களே கஷ்டப்பட்டு இப்போ வந்து அண்ணாமலையெல்லாம் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் வந்து முன்னேறி வந்தவரா, அதனால காமன் பீப்புளுக்கு அண்ணாமலையை நல்லா வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும். பார்க்கலாம், அண்ணாமலைக்கான வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா 2014 33% வாக்குகளை பாஜக வந்து அங்கே வாங்கியிருந்தாங்க. திமுக அதிமுகவோடு கூட்டணியில் இல்லாமையே அவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கும்போது இந்த வாட்டி அண்ணாமலை போட்டிடுறதுனால வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது, அட்வான்டேஜ் அண்ணாமலைக்கு தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னொன்று நான் சொன்னேன் பார்த்தீங்களா, டோட்டல் ஓட்டர்ஸ் 21 லட்சம் பேர் இருக்காங்கன்னு சொன்னேன்ல, அதில் 82 விழுக்காடு வாக்காளர்கள் நகர்ப்புறங்களில் இருக்காங்க. பாஜக கிராமப்புறங்களில் விட நகர்ப்புறங்களில் மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போதான் கிராமப்புறங்களில் வளர்ந்து வராங்க பாஜக. இங்கே கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் 82 விழுக்காடு மக்கள் நகர்ப்புறங்களில் வாழ்றதுனால பாஜகவுக்கு சாதகமான ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து பார்க்குறேன். இங்கே இந்த பக்கத்து அதிமுக திமுக போன்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் அண்ணாமலை அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு கதறிக்கு இருக்காங்க. எதுக்காக? ஒருவேளை அண்ணாமலை ஜெயிக்க போறாரு அப்படிங்கிறதுக்காக இப்படி கதறாங்களா, இப்படி வந்து கொந்தளிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. சாதாரண விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணாமலை வந்து PSG கல்லூரியில் 5 வருடம் வந்து படித்தார், என்ஜினியரிங் படித்தார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எப்படி இன்ஜினியரிங்லாம் வந்து 4 வருஷம் தானே, எப்படி 5 வருஷம் பிஎஸ்ஜியில் அண்ணாமலை வந்து படித்தார்? அப்போ வாயை திறந்தாலே பொய் தான் சொல்கிறாரு அப்படின்னு திராவிட கட்சிகள் விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் இந்த கேள்வி எழுப்பியிருக்காரு. என்ன கேள்வி? நான் வந்து படிக்கும்போது, அதாவது பிடெக் வந்து படிக்கும்போது REC திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா 1987லேயே 4 வருஷ கோர்ஸ் தான் வந்து படித்தேன். 1984லேயே இது மாதிரி என்ஜினியரிங் கோர்ஸு பிடெக் கோர்ஸ் எல்லாம் 5 வருஷத்துலேருந்து 4 வருஷமாக வந்து குறைச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது 2002 எப்படி வந்து 5 வருஷ டிகிரியை வந்து ஆஃபர் பண்ணாங்க PSG அப்படின்னு சொல்லிட்டு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார். கூகுளில் போயிட்டு SANDWICH அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் இதை நீங்கள் டைப் பண்ணி பாருங்கள். பிஹெச்டியில் இந்த கோர்ஸை வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. 5 வருட கோர்ஸ் இது. ஓகே, அதனால் அண்ணாமலை 5 வருடம் தான் இங்கே படிச்சிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ இது மாதிரி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஃபுல்லாக அண்ணாமலை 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 புராணமே பாடிக்கிருக்காங்க அப்படின்னு பாஜக பதிவுகளை போடுறாங்க. வேட்புமனுவை அண்ணாமலை வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு. இனி தீவிரமான பிரச்சாரத்தை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. 2024 கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் யார் வெற்றி பெறுவதற்கான சூழல் அதிகமாக இருக்கு? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.